கடலூர் மாநகராட்சியில் 10 மாமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வார்டு பகுதியில் எந்த ஒரு வளர்ச்சி நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறி ராஜினாமா செய்யப்போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கடலூர் மாநகராட்சியில் 45 வார்டுகள் உள்ளன. இதில் மேயர் தேர்தலின் போது திமுகவில் 2 மேயர் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டதில் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் ஆதரவாளர்கள் ஒரு தரப்பும், அமைச்சர் MRK Panneerselvam ஆதரவாளர்கள், மேயர் சுந்தரி ராஜா உள்ளிட்டோர் அடங்கிய மற்றொரு தரப்பும் இரு பிரிவுகளாக செயல்பட்டு வருகின்றனர். ஒவ்வொரு மாமன்ற கூட்டம் நடைபெறும் பொழுதும் தங்கள் பகுதிக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறி ஐயப்பன் ஆதரவு மாமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்து வருகின்றனர். இந்நிலையில் தங்கள் பகுதிகளுக்கு இதுவரை எந்த ஒரு மக்கள் நலத்திட்டங்களும் செயல்படுத்தவில்லை என கூறி ஐயப்பன் ஆதரவு மாமன்ற உறுப்பினர்கள் 10 பேர் மாநகராட்சி அலுவலகத்தில் திரண்டு மாநகராட்சி ஆணையர் மற்றும் கடலூர் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர். அம்மனுவில் வரும் 31ஆம் தேதி தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநகராட்சி அலுவலகத்தில் காந்தி சிலை முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடத்த உள்ளோம். மாநகராட்சி நடவடிக்கை தொடர்பாக ஆணையர், மாநகராட்சி மேயர், துறை அமைச்சர், கட்சி தலைமை உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் புகார் தெரிவித்த நிலையில் இதுவரை நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. போராட்டத்திலும் தங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை எனில் தங்களது அடையாள அட்டைகளை ஒப்படைத்து மாமன்ற உறுப்பினர் பதவிகளை ராஜினாமா செய்வோம் என மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.